பாரேன், வா, நான் போகிறேன், போ, நான் போகிறேன், நான் போகிறேன். இப்போ தானே சாக்லேட் சாப்பிட்டேன், மறுபடியும் என்ன? அடம் முடிக்கக்கூடாதும்மா. நம்ம இப்போ ஹோட்டலுக்கு போகலாம், ஒடியா போயிட்டு ஏதாவது ஒன்று வாங்கி சாப்பிட்லாம். ம் ம் ம். அந்த சாக்லேட் இப்போ வேண்டாம், அது அங்கே உள்ளே இருக்குது பேக்குள்ளே. போகும்போது தரேன், ஒடியா, போகும்போது தரேன், போகும்போது தரேன், வாடா. சரி, நம்ம வண்டி வேறு அனாதையாக நிற்கிது, வா. அக்காவோட காலேஜுக்கு வந்தாச்சு. இதுதான் வந்து காலேஜ். செமஸ்டர் எக்ஸாம் நடக்குது.